கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி என்ற பாடலுக்கு நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன் புகைப்படத்துடன் ஆப்பிரிக்க மக்கள் நடனமாடிய வீடியோ இணையத்தில் வெளியாகி திமுகவினர் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அல்ல போனா பாட்டா போடுறா.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யார் வம்பு தும்புக்காச்சும் போனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
நான் உங்களுக்கு இன்டர்நேஷனல் லெவலில் விளம்பரம் பண்றேன் தலைவரே அப்படின்னு ஊப்பிகள் பண்ண விஷயம் இன்னைக்கு stalin அவர்களுக்கு விபரீதமா மாறி இருக்கு. போதா குறைக்கு நம்ம சாட்டை துரைமுருகன் பண்ண சம்பவத்துல stalin அவர்கள் தூக்கத்தையே தொலைச்சிருக்காரு.
ஹிட் அடிச்சிருக்காங்க ஒட்டுமொத்தமான இணையதள தம்பிமார்கள்.
நாங்கெல்லாம் பத்து வயசா இருக்கும் போதே பத்மினியை பிக்கப் பண்ணவங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி.
தானன்ன தனநானா தன தானன்ன தனநானா. போன வருஷம் ஹிட்டான பாட்டை மீண்டும் பணத்தை கட்டி வம்படியாக பணத்தை கட்டி இந்த தான்சானியா குரூப்புக்கு என் ஃபோட்டோ அனுப்பிச்சு என்னை பற்றி பேச சொல்லி, அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு பாட்டையும் அனுப்பிச்சிருக்கேன்.
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு? அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை இல்ல சார்.
இல்ல, நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி.
ஆனால் இப்போ ஒரு காலைல ஒரு செய்தி வந்துச்சு, ஆப்பிரிக்காவில் அந்த பழங்குடிகள் எங்கே இருக்காங்க, எங்கிருந்து வீடியோ போடுறாங்க, அவங்க யார், அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத தமிழக உளவுத்துறை வந்து தீவிரமாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கான்.
அந்த பழங்குடிகளை கைது செய்ய தனிப்படையோடு தான்சானியா வருகிறாரா வரதட்சணை குமார்?
அது மட்டும் இல்லாமல் சிங்கம் படத்தில் வந்து இல்லீகல் என்ட்ரி அப்படின்னு போன மாதிரி அவங்கள வந்து தூக்கலாமா, அவங்க உண்மையிலேயே ஆப்பிரிக்கால தான் போடுறாங்களா இல்லை கொடைக்கானலுக்கு வந்து போட்டுட்டு இருக்காங்களா அப்படிங்கிற தீவிரமான ஆராய்ச்சிலையும் இறங்கியிருப்பதா தகவல்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தான்சானியா பழங்குடிகள் சாட்டைக்கு வாழ்த்து சொல்ற மாதிரியும் என்னுடைய புகைப்படத்தை எடுத்துக்கிட்டு முத்தம் கொடுக்குற போலையும் ஒரு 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 வீடியோ பார்த்தோன்னே காலையில் ஆறு மணிக்கே என்னடா இது, ஆப்பிரிக்க பழங்குடிகள் நம்மளை வாழ்த்திருக்காங்க, சாட்டையோட சப்ஸ்கிரைபர் ஆவாங்களா, இவ்வளோ நாள் சாட்டை வீடியோவை ஆப்பிரிக்கா தான்சானியா பழங்குடிகள் பார்த்துட்டு இருக்க விஷயம் நமக்கே தெரியாமல் இருந்திருக்க.
நக்கல்யா அவனுக்கு.
வேர்ல்டு லெவலில் எனக்கு நம்மளுடைய ரீச் இருக்கு போல இருக்கு, இன்டர்நேஷனல் லெவலில் லிங்க் இருக்கடா என் நொங்கு அப்படின்னு வடிவேல் சும்மா தான் சொன்னாரு. சாட்டைக்கு உண்மையிலே இன்டர்நேஷனல் லெவலில் லிங்க் இருக்கு போல இருக்கு.
சொல்றேன், கக்கு நான் சொல்றேன். கக்கியாச்சா? என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டினா போ.
ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த ட்ரைப்ஸ் ஆன்லைன்ல நம்மளுடைய புகைப்படத்தை அப்லோட் பண்ணி அந்த புகைப்படத்துக்கு கீழே பிறந்த நாள்னா பிறந்த நாள், happy birthday to Sattai Duraimurugan, happy birthday to Sunny Leone, அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க்ல போய் நாலாயிரம் ரூபா பணத்தை கட்டிட்டோம்னா யாரா இருந்தாலும் வாழ்த்துவாங்களாம்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்படி நாலாயிரம் ஓவாவை கட்டி முதலமைச்சர் ஸ்டாலினுடைய போட்டோவை அப்லோட் பண்ண உடனே அவன் அங்கே அதை பிரிண்ட் போட்டு வச்சுக்கிட்டு ஆடி
என்னங்கிறாது நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஓட்டிக்கிட்டு இருந்தியா? ஆளும் முகரையும் பாரு, அரையும் குறையுமா அலையுது.
கலைஞர் தொலைக்காட்சியில் இதை ஒரு டிபேட்டா மாத்துறதுக்கு உலகம் முழுமைக்கும் சென்றடைந்த முத்துவேல் கருணாநிதி stalin, திராவிட மாடலை வியந்து பார்த்த ஆப்பிரிக்கா, குனிந்து பார்த்த அப்படின்னு போட்டு வீடியோ போட்டாங்கண்ணே.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
என்னைக்கு வந்து மாற்றுத்திறனாளியுடைய கிரிக்கெட்டில் நான் வந்து வேர்ல்டு கப்பில் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு ஒருத்தன் வந்து நாகாலாந்து வந்து கப்பை வாங்கிட்டு வந்து அப்பாவையும் மகனையும் ஏமாத்திட்டு போனானோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன் இவங்க எவ்வளோ பெரிய ஏமாளி அப்படின்னு.
மியூசிக்.
நாம் ஏதாவது பேசினா அதை ஃபேக்ட் செக் பண்ணி போடுறதுக்காக தமிழ்நாட்டில் ஃபேக்ட் செக் யூனிட் அப்படின்னு சொல்லி மூணு லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு கழுத்தளவுக்கு சோத்தை தின்னுட்டு ஒரு கூட்டம் தூங்குது. இந்த வரைக்கும் திம்பாங்க, நம்பி தின்றுவாங்க. ஏன்னு விழுந்தா ரெண்டு பேருக்கு கீழே விழுந்துரும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இப்போ அந்த கூட்டம் இந்த தான்சானியா வீடியோ உண்மையா பொய்யா, உண்மையிலேயே திராவிட மாடல் முதலமைச்சரை தான்சானியா இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள், ஆப்பிரிக்க பழங்குடிகள் வாழ்த்துனாங்களா அப்படிங்கிறத எங்கேயாச்சும் ஃபேக்ட் செக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா பண்ணலை. ஏன்? எலும்பு சூப்பை போயிட்டாங்களாம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.